சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அசட்னா கோல்டு, அது ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கு. டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் புதுசாக ரீபிராண்டட் அண்ட் டர்ன் க்ரோத் ஃபேஸில் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இந்த பிரிட்டானியா மாதிரி கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 இயர்ஸில் பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷன். ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்களை நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சுச்சுவேஷன் இந்த மந்த் ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் வார் வந்துருச்சு. நம்ம வந்து எந்த ஸ்டாக்ல போடலாம், இல்லைன்னா போட்ட பணம் என்ன ஆகும், இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பிளான் பண்ணியிருப்பீங்க, என்டர் ஆகலாமா வேணாமா, போஸ்ட்போன் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வார் வந்துருச்சு, எந்த செக்டார் போடலாம், எது சேஃபு அப்படின்னு தான் எல்லாம் தேடுவாங்க. ஸோ அதனாலேயோ என்னவோ லாஸ்ட் 6 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி லாஸ்ட் 2 மந்த்ஸ் கோல்டும் இன்க்ரீஸ் ஆகுது, ஸ்டாக் மார்க்கெட்டும் இன்க்ரீஸ் ஆச்சு. இப்போ வார் வந்ததுனால ஸ்டாக் மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பட் சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அசட்னா கோல்டு, அது ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கு. பட் கோல்டை பற்றி இப்போ நம்ம பேச போகிறதில்ல. ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பார்த்தோன்னா one of the safest sector அப்படி எந்த டைம் லைன் அப்படின்னாலும் FMCG, fast moving consumer goods அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ஜென்ரலாக என்கிட்ட யாராவது ஸ்டாக் மார்க்கெட் எங்கெங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல, எல்லாரும் பணம் பண்ணுறாங்க, எனக்கு எப்படி பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா ஜென்ரலாக நீங்கள் கிச்சனுக்கு போவீங்களான்னு நான் கேட்பேன். ஏன் அப்படின்னா கிச்சனுக்கு போனால் டீ காஃபி டெய்லி மார்னிங் குடிப்போம். அண்ட் அதுக்கு முன்னாடி பல் விளக்குற பழக்கம் இருந்தால் பல் விளக்குற போது அந்த டூத் பேஸ்ட்ல இருந்து அந்த கம்பெனிஸ் கோல்கேட் பாமோலிவ்ல இருந்து tea coffee, Tata tea, Tata coffee, அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் யூனிலிவரோட 3 ரோசஸ், இந்த மாதிரி சக்ரா கோல்டு எல்லாமே வந்து ஒரு பெரிய பிராண்டு பல வருடங்களாக. காஃபியாக இருந்தால் ப்ரூ காஃபி, இது ஹிந்துஸ்தான் யூனிலிவர். ஒவ்வொரு பிராண்டுமே பார்த்தீங்கன்னா பல வருஷமாக குளிக்க போகிறீங்கன்னா ஹமாம் சோப் ஆடு எப்போ பார்த்தாலும் டெய்லி ஹார்லி ஒன்ஸ் பார்த்துட்டு இருப்போம். ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக பிறந்ததுல இருந்து கூட சில பேர் வந்து இந்த கம்பெனிஸை தெரிஞ்சிருக்கும். ஸோ காஃபினா கண்ணை மூடிட்டு சில பேர் ப்ரூ காஃபி, க்ரீன் லேபிள் இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவோம். அண்ட் இது எல்லாத்துக்கும் ரீசன் என்னன்னா லாங் ஸ்டாண்டிங், இவ்வளோ வருஷங்களாக இந்த கம்பெனி இருக்குது. நாளைக்கே இந்த கம்பெனி மூடிடுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா மூட மாட்டாங்க. அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட் போய் ஒரு ஸ்நாக்ஸ் பிஸ்கெட்ஸ் வேணும் அப்படின்னு தேடுறோம் அப்படின்னா பிரிட்டானியா பிஸ்கெட்லேருந்து சன்ஃபீஸ்ட், ஐடிசிலேருந்து உங்களுக்கு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. இதுவும் லிஸ்டட் கம்பெனி. பிரிட்டானியா வந்து ஒரு one of the biggest listed company, ITC listed company. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், அன்றாட தேவைக்கான பொருட்களை வந்து fast moving consumer goods, அதுலேயும் ஃபாஸ்ட் மூவிங்னா குயிக்காக ரெடி ஆகி கம்பெனிலேருந்து வந்து மக்கள்கிட்ட சீக்கிரம் மூவ் ஆகிற குட்ஸ் எல்லாத்தையும் ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்ன்னு ஒரு கேட்டகரியில் சொல்லுவாங்க. இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் ITC one of the biggest. இது இன்னும் எஃப்எம்சிஜின்னு சொல்ல மாட்டாங்க, பட் இருந்தாலும் இந்த கம்பெனி வந்து சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட்ஸ்ல இருந்து நூடுல்ஸ்ல இருந்து சிப்ஸ் எல்லாமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. பட் ஸ்டில் இதை வந்து ஒரு சிகரெட் கம்பெனியாக பார்க்குறாங்க. ஏன்னா இன்னும் மேஜர் செக்மெண்ட் ஆஃப் ரெவென்யூ வந்து சிகரெட் சேல்ஸ் மூலமாக தான் வந்துட்டு இருக்கு. பட் இது ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனியாகவும் உருமாறிட்டு இருக்குன்றது லாஸ்ட் 5 இயர்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Change in revenue and sales pattern நமக்கு தெரியுது.
இந்துஸ்தான் யூனிலிவர் டிட்டர்ஜென்ட்ஸில் இருந்து அண்ட் சோப்ஸ் இந்த செக்மெண்ட்டில் இவங்க இந்துஸ்தான் யூனிலிவர் ஒரு பெரிய பிராண்டுன்னு சொல்லலாம். Glaxo Smith Kline, Procter and Gamble, இது எல்லாமே குளோபல் எம்என்சிஸ். ஜில்லெட் மென் உமன் வந்து அந்த ஷேவிங் க்ரீம்ஸ்லேருந்து இது எல்லாமே இது ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். குளோபல் எம்என்சி. கண்டிப்பாக இந்த கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைசா இருக்குதோ இல்லையோ, பல் விளக்கிறதுக்கு, காஃபி டீ குடிக்கிறதுக்கு, அன்றாட தேவைக்கு, இது எல்லாத்துக்கும் இந்த கம்பெனிஸை நாடி தான் இருப்போம். பிராண்டடாக போனீங்கன்னா இதை தவிர ஒரு பெரிய நமக்கு ஃபோக்கஸே இருக்காது சூப்பர் மார்க்கெட். ஏன்னா இவங்க தான் வந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. அண்ட் டூத் பேஸ்ட்டில் டாபர்லேருந்து கோல்கேட் இருக்குது, அப்புறம் பெப்சோடென்ட் HULஓடது, இந்த மாதிரி எல்லா கம்பெனிஸும் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன 1 or 2 பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. இந்த கம்பெனிஸோட major revenue, sales and revenue பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்கேட் எடுத்துக்கிட்டோம்னா குளோபல் எம்என்சி, அந்த டூத் பேஸ்ட் ரீச் இன்க்ரீஸ் ஆக ஆக இவங்களோட சேல்ஸ் ஜாஸ்தியாச்சு. பட் இப்போ வந்து ஒரு சேச்சுரேட்டட் மார்க்கெட்னு சொல்லலாம். ஏன்னா மேஜர் போய் சேர்ந்தாச்சு and even nook and corner of India போயிடுச்சு. பட் இவங்க ஏதாவது புதுசாக கொண்டு வந்தாங்க, சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணால் மட்டும்தான் ரெவன்யூ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக இவங்க கொடுக்குற ரெவன்யூ, இவங்க கொடுக்குற சேல்ஸ் இபிஎஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு லெவலுக்கு தான் க்ரோ ஆகிட்டே இருக்கும். பட் இந்த பிரிட்டானியா மாதிரி கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 இயர்ஸில் பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷன். பட் 2006 and 8 வரைக்கும் இவங்க வந்து பெரிய கம்பெனி இல்லைன்னு சொல்லலாம். தோ 100 இயர்ஸ் ஆஃப் ஹிஸ்ட்ரி இருந்தாலும் 2009-10 ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக புது ப்ராடக்ட் லான்ச், புது மேனேஜர் சிஇஓ கொண்டு வந்த பிறகு புது ப்ராடக்ட் லான்ச், லாஸ்ட் 10 இயர்ஸாக அக்ரெசிவாக மார்க்கெட்டிங், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸில் இவங்க வந்து இப்போது ப்ரீமியம் பிஸ்கெட் செக்மெண்ட்டில் நம்பர் 1ன்னு சொல்லலாம். ஸோ இது எப்படி இந்த கம்பெனிஸ் வந்து மேலே ஏற்ற இறக்கங்கள் இந்த இதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு last 20-25 years track record எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸை FMCG இண்டெக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒன் ஆஃப் the standard கம்பெனிஸாக இருக்கட்டும், ஒரு எக்ஸ்போனென்ஷியல் க்ரோத்தாக தான் நம்ம பார்க்க முடியும். பட் அதை வந்து பிரேக் பண்ணி 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் சார்ட்டாக எடுத்து பார்த்தோம்னா நடுவில் ஒரு பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரலாம். And post Covid most of the FMCG companies நிறைய அடி வாங்குச்சு. ஏன்னா கோவிட் டைமில் நிறைய பல்க் சேல்ஸ் நடந்துச்சு, எல்லாருமே வாங்கி குவிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக இவங்க சேல்ஸ் நம்பர் அடி வாங்க ஆரம்பிச்சுது. ஸோ இந்த அதுக்கப்புறமா ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. எல்லா ரா மெட்டீரியலும் இன்க்ளூடிங் ப்ரொக்யூர்மெண்ட்லேருந்து எல்லாமே ஜாஸ்தியானதுனால ஆட்டோமேட்டிக்காக இவங்க சேல்ஸ் நம்பர் அடி வாங்குச்சு. சில கம்பெனிஸ் காஸ்ட்டுக்காக ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. And though raw material cost subsidise ஆனாலும் ஒரு சில ஏரியாஸில் ப்ரைஸ் கம்மி பண்ணாங்க. பட் எலிவேட்டட் பொசிஷனில் தான் இருக்குன்னு சொல்லலாம் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இந்த நம்பர்ஸ்னால லாஸ்ட் 2-3 இயர்ஸாக நிறைய கம்பெனிஸோட க்ரோத் வந்து மாடரேட்டாக இருக்குது, இல்லைனா ஃப்ளாட்டாக இருக்குது. Biggest example HUL, almost same flat க்ரோத்துன்னு சொல்லலாம். மோஸ்ட் ஆஃப் FMCG companies இப்படி தான் இருக்குன்னு சொல்லலாம். பட் இதே டைம் பீரியடில் ஒரு கம்பெனி அவங்க டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றத, டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ், அவங்க டாடா காஃபி தனியாக இருந்தது, நிறைய தனித்தனி செக்மெண்ட்டில் இருந்ததுன்னு சொல்லலாம். டாடா கெமிக்கல்ஸில் டாடா சால்ட் இருந்தது அண்ட் எல்லாமே இருந்தது. இவங்க வந்து இது கன்சாலிடேட்டடாக ஒரு தனி கம்பெனி ரீபிராண்ட் பண்ணி டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ்னு கொண்டு வந்தாங்க. லாஸ்ட் 3 இயர்ஸில் பயங்கர க்ரோத் ஃபேஸ்னு சொல்லலாம். அண்ட் புது ஆர்கானிக் அக்விசிஷன், ஆர்கானிக்காகவும் நியூ ப்ராடக்ட் இனோவேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஆர்கானிக் அக்விசிஷன்ஸ் அது லாஸ்ட் ஒரு 3 to 6 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கூட்ஸ், இந்த சிங் சீக்ரெட்ன்ற வீட்லேயே சைனீஸ் ஃபுட்ஸை ரெடி பண்ணி சாப்பிடக்கூடிய ப்ராடக்ட்ஸ்க்கு கொடுக்குற company, as well as Smith and Jones soup segment. இதில் இந்த மாதிரி இந்த கம்பெனி வந்து ஒரு 50% ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கிற கம்பெனி. அதே மாதிரி ஆர்கானிக் இந்தியா, இந்த துளசி டீ பேக்ஸ், இந்த கம்பெனியும் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் செக்மெண்ட் இருந்ததுனால ப்ராஃபிட் மார்ஜின் வந்து மோர் தேன் 50%. ஸோ இந்த கம்பெனியை வித்தின் 3 மந்த்ஸ் அக்வயர் பண்ணி இன்டெகிரேட் பண்ணி டாடா கன்சூமர் ப்ராடக்ட்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இவங்க எஃப்எம்சிஜியில் இவங்க என்ன புதுசாக பண்ண போகிறாங்க, பிஸ்கெட் செக்மெண்ட்டே போகல, வேஃபர்ஸு, சிப்ஸுன்னு இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் போகாமல் பியூர்லி வெல்னஸ், அதாவது டாடா சோல்ஃபுல்னு சொல்லிட்டு அது ஒரு அக்விசிஷன் மூலமாக மில்லட் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்லி அந்த பிரேக்ஃபாஸ்ட் செக்மெண்ட்டில் இவங்க என்டர் ஆயிருக்காங்க. அதே மாதிரி டாபர் சவன் பிராஷ் மாதிரி இவங்களோட ப்ராடக்ட்ஸும் இருக்குது. ஹனி செக்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் பெவரேஜஸ் இவங்களோட strong foothold. Tata copper, Tata drinks, water drinks பார்த்தீங்கன்னா பயங்கர ரீச் இருக்குது. அது கூடவே வந்து டாடா குளுக்கோ வந்து நல்ல ரீச் கொண்டு வந்திருக்காங்க வித் ஸ்ட்ராங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ ஆஸ் அ கம்பெனின்னு பார்த்தா வெல்னஸ் ஃபோக்கஸ் தான். அண்ட் இவங்களோட அனதர் மேஜர் பாயிண்ட் வந்து டாடா டீ, டெட்லி டீ வந்து international brand, number 2 tea manufacturer இந்த வேர்ல்டுன்னு சொல்லலாம். அண்ட் யூஎஸில், யூகேல இவங்களோட ஒன் ஆஃப் the top 3 கம்பெனிஸ்னு சொல்லலாம் டீ செக்மெண்ட்டில். அண்ட் டாடா காஃபி அண்ட் வியட்நாமில் பெரிய மேனுஃபேக்சரிங் பேஸ் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க வியட்நாமில். இந்த மாதிரி இந்த பெவரேஜஸ் செக்மெண்ட்டில் இவங்க ஸ்ட்ராங். இதில் ட்ரிங்க்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க, இனோவேட் பண்ணி R&D பண்ணி போக போக எல்லா இன்க்ளூடிங் சென்னையிலேயும் வரும். I think ஒரு கான்சன்ட்ரேட்டட் மார்க்கெட்டில் மட்டும்தான் இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். அண்ட் வித் சேஞ்ச், அதாவது ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனினா பிஸ்கெட்டோ இல்லைனா க்ரௌடட் செக்மெண்ட் போகாமல் அதுலேயுமே எங்கே மார்ஜின் ஜாஸ்தியாக இருக்கும் அந்த மாதிரி கம்பெனிஸை அக்வயர் பண்ணி and Tata pulses, unpolished pulses கொடுக்குறாங்க. அதுவுமே ஒரு டிஃப்ரென்ஷியேட்டட் ஃபேக்டர். அண்ட் பல்சஸை பொறுத்த வரைக்கும் இந்த பருப்பு வகைகள் இது எல்லாமே மோஸ்ட்லி லோக்கலாக இருக்கும், இல்லை ரீஜனல் லெவலில் ஏதாவது ஒரு பிளேயர் இருப்பாங்க. இவங்க நேஷ்னல் லெவல் பிராண்டு டாட்டான்ற பிராண்டோட இது வந்து பயங்கர க்ரோத்தாக லாஸ்ட் I think ஒரு டாடா சம்பன்ற பிராண்ட் கொண்டு வந்த பிறகு இவங்களோட க்ரோத் ஃபேஸ் வந்து மோர் தேன் 20-30% வந்து இந்த செக்மெண்ட்டில் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா company with differentiating factor last 3 இயர்ஸாக சேல்ஸ் வந்து 17% அண்ட் அபவ் வந்திருக்கு. அண்ட் சேல்ஸ் நம்பர்ஸும் கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரே ஒரு விஷயம், return on equity, return on capital employed numbers மட்டும் 6% 7% லெவலில் தான் இருக்காங்க. அண்ட் போக போக ஒன்ஸ் அந்த ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அண்ட் டாட்டாவோட குரூப்லேருந்து another company with more than 1 lakh crore market segment, market capitalisation வந்திருக்கு டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ்.
போக போக இதோட ரீச் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். Because distributorship increase பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 50,000 பேர் இருக்கிற ஊரில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்ற கணக்கில் இவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஒரு 20,000 பேர் இருக்கிற ஊரில் ஒரு சப் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஸோ அக்ரெசிவாக இவங்களும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் இதுவை. ஸோ நீங்கள் ஃப்யூச்சருக்கு ஒரு ஒன் ஆஃப் the நல்ல எஃப்எம்சிஜி கம்பெனினா இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். Another company, fourth largest FMCG. இப்போ டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் டாப் 10ல் வந்துடும். பட் டாப் 5ல இருக்கானா இல்லை. ஏன்னா எக்ஸிஸ்டிங் மார்க்கெட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஹோம் கேர், பர்சனல் கேர் அது எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜியில் one of the fourth largest manufacturer FMCG ப்ராடக்ட்ஸ்னால் டாபர். டாபர்னாலே நமக்கு ரெட் டூத் பேஸ்ட் ஞாபகம் வரும், டாபர் ஹனி ஞாபகம் வரும். அண்ட் பெண்களுக்கான ப்ராடக்ட்ஸ் அது இருக்குது தனி செக்மெண்ட்டு. இந்த மாதிரி ஹோம் கேரில் தனியாக இருக்குது. இந்த மாதிரி இவங்களும் வந்து கான்சன்ட்ரேட் ஆயுர்வேதிக் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஹெல்த் கேர் செக்மெண்ட் அந்த டாபர் சவன்பிராஷ் அது ரிலேட்டடான ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. Globally number 1 ayurvedic manufacturer FMCG Companiesல் இவங்க சொல்லலாம் இவங்கள. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான க்ரோத் தான் எப்பவுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் இல்லை, பட் ஸ்டாண்டர்டாக எஃப்எம்சிஜி செக்டர்னாலே சேஃபான செக்டர்னு சொல்லுவோம். அதுலேயும் வந்து ரொம்ப சேஃபான கம்பெனி அப்படின்னா டாபர். கன்சிஸ்டன்ட் க்ரோத் ஃபேஸ் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆவரேஜாக லாஸ்ட் 10 இயர்ஸில் ஒரு 11% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட்டே வரமாட்டேன் அப்படின்றவங்க இந்த கம்பெனியை இப்போ வந்து அட்ராக்டிவ் லெவல்ஸில், ப்ரைஸ் அர்னிங் ரேஷியோ கொஞ்சம் அட்ராக்டிவ் லெவல்ஸில் இருக்குன்னு சொல்லலாம். லாஸ்ட் 10 இயர்ஸ் பிஇ லெவலில் தான் இப்போவும் இருக்குது. ஸோ நீங்கள் எஃப்எம்சிஜியில் நம்ம நிறைய HUL, ITC இந்த மாதிரி கம்பெனிஸை நிறைய பேசியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு கம்பெனியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான சேஃபான கம்பெனி. அண்ட் டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் புதுசாக ரீபிராண்டட் அண்ட் டேர்ன் க்ரோத் ஃபேஸில் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு கம்பெனியை இன்னும் ஃபர்தர் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு யோசிச்சு பாருங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.